நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நேற்று ஃபுல்லாக வந்து getoutmodi அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க டிஎம்கே ஐடி.
இன்னைக்கு காலைல வந்து Annamalai get out Stalin சொல்லி
அப்புறம் வந்து Stalin trend பண்ண போறேன் அப்படின்னாரு.
போட்டாங்க. போட்டு ஒரு வார் போயிட்டு இருக்கு.
சடனா சம்மந்தமே இல்லாம என்டிகே வந்துட்டு get out Modi and Stalin அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
Stalin.
ஒரே ஹேஷ்டேக் வாரா போயிட்டு இருக்கு.
இப்போ இதில் என்னன்னா, நம்ம இந்த getoutmodi, getout stalin, இது மாதிரி வந்து உதயநிதி வெர்சஸ் அண்ணாமலை இது மாதிரி போயிடுதுல்ல. ஆனால் இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா, மும்மொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையான்னு சொல்லிட்டு அதுதான் விஷயமே.
தேவையா தேவையில்லையா அந்த சென்ஸ் தான்.
இங்கே தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி தேவையா, புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கணுமா ஏற்றுக்கூடாதா, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து கொடுக்கணுமா வேண்டாமா, அது எவ்வளவு வரணும் அப்படிங்கிறதான் இப்போ அது அதுதான் டிஸ்கஷன் நட கோர் க டிஸ்கஷனே அதான்.
ம் அதுதான் கோர் கோர் டிஸ்கஷனே அதுதான்.
ஆனால் அழகா வந்து அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட்டை போட்டு எல்லாத்தையும் ஆட்டத்தெல்லாம் கலைச்சிட்டாரு.
ஆமா, அது வந்து அவரு ஆஹ் ஒரு ஸ்கூல் இருக்கு, திருமாவளவனுக்கு அவருக்கு அவங்க ஸ்கூலே இல்ல, பில்டிங்கே இல்ல, ஒரு ஒரு குழந்தைங்க கூட அங்க படிக்கல அப்படின்னு சொல்லி அவரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு.
ஆஹ் விஜய்க்கு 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 ஸ்கூல் இருக்கு, திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு ஸ்கூல் இருக்கு, அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. ஆஹ் விஜய் தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, அது இடம் தான் வந்து அவரது, ஸ்கூல் வந்து வேற ஒருத்தவங்க நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லப்படுது.
எங்களுது ஸ்கூல் வந்து நாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ இதெல்லாம் அது அது அண்ணாமலை வந்து எக்ஸ்போஸ் பண்ண விஷயம் தான். எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, இதே ஆல்ரெடி பப்ளிக்ல தான் இருக்குன்னாலும் அண்ணாமலை அதை வெளியே கொண்டு வந்திருக்காருல்ல.
ம்
ஆஹ் ஆனா இந்த ஆட்டத்தையே வந்து வேற ரூட்டுக்கு வந்து அண்ணாமலை மாத்திட்டார். மும்மொழி கொள்கை தேவையா, தமிழ்நாட்டுக்கு இந்தி தேவையா அப்படிங்கிற விஷயத்த திமுக தரப்பு எடுத்துட்டு போக நினைச்சு போராட்டத்தை அறிவிச்சு அனைத்து கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்ப ஹிந்தி எதிர்ப்புன்னு கொண்டு போனா பாஜகவுக்கு பெருமளவுல அடிபடும். தமிழ்நாட்டுல வந்து அவங்களுக்கு வந்து ஏற்கனவே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அண்ணாமலையால பாஜக வளர்ந்துட்டு இருக்க நேரத்துல ஹிந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தா பாஜக டோட்டலா அடிபட்டு போயிடும்.
ம்
ஹிந்திக்கு எதிராக, தமிழுக்கு எதிரானது பாஜக அப்படிங்கிற நிலைமை வந்ததும் நிலைமை வந்துடும். அதனால வந்து பாஜக அடிபட்டு போயிடும். ஸோ அழகா அண்ணாமலை வந்து அதை அப்படியே மாத்திட்டாரு.
அப்படியே மடைமாற்றியாரு. ஓகே,
இப்போ கூட வந்து அந்த தர்மேந்திர பிரபு இருக்கார்ல, அவர் பிரதாப்னு இருக்கார்ல, அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிடையாது, ஐயாயிரம் கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலைன்னா தமிழ்நாடு அரசு இழக்க நேரிடும் ஐயாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
தர்மேந்திர பிரதான். ஆ ம்
இப்போ இதுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு இருக்கிற மா மாநில சுயாட்சியை பேசுகிற திமுக அரசு எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறது தான் விஷயமே. நீங்க போய் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது, அது என்னோட உரிமை, நான் தான் உனக்கு வரி கட்டுறேன், நீ தான் அதை எனக்கு பிரிச்சு கொடுக்கணும் இது வந்து கூட்டாட்சி தத்துவ முறை உள்ள நாடு, நீ வந்து எனக்கு வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி முத முதல்வர் வந்து அவர்கள் வந்து ஸ்ட்ராங்கா பேசணும். அது பேசுவாராங்கிறது தான் இங்க சந்தேகமா இருக்கு. ஏன்னா முடிஞ்சா நீ வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி சொல்லி பாருன்னு சொன்னதுக்கு வந்து உதயநிதி அவர்கள் வந்து நீ வந்து
get out Modi hashtag போட ஆரம்பிச்சாங்க.
ஹேஷ்டேக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவர் வாயிலிருந்து சொல்லலை, அவர் வாயிலிருந்து சொல்லலை. ஸோ இதுதான் இப்போ நடக்குது. இந்த இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங் கலவரத்துல தான் get out Modi and get out Stalin சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றாங்க. இப்போ இது திமுக தரப்பா இருக்கட்டும், இல்லை பாஜக தரப்பா இருக்கட்டும், இதில் உள்ள ஐடி விங் எல்லாமே வந்து சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு வேலை பார்த்து மாதம் மாதம் சம்பளம் கொடுத்து ஒரு டீம் இருக்காங்க, பெரிய கோர் டீம் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் போகும், எல்லா தரப்புலையும் அவங்கள வந்து கவனிக்கப்படும். ஆனால் நாம் தமிழர் ஐடி விங்கில் ஒருத்தர் கூட சம்பளங்கிறது கிடையாது. இது அத்தனையுமே இளைஞர் கூட்டம் தான். நான் ஒரு இது கூட பார்த்தேன், நீங்கள் வேணா ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். நீங்கள் வேணா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சிஎம்மாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சியாக இருக்கலாம், ஆனால் இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும், சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் தான், நாங்கள் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கெட் அவுட் மோடி அண்ட் ஸ்டாலின்ங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
ஓ, நாங்க தான் டான் ஹேஷ்டேக போட்டுட்டு.
நாம் தமிழர் நினைச்சாங்கன்னா ஒரு மணி நேரத்தில் அவங்களால ட்ரெண்ட் பண்ண முடியும்.
ஆமா, நீ அது கூட போட்டிருந்தாங்க. இது வந்து வெறும் டூ ஹவர்ஸ்க்கு சாம்பிள் ஹண்ட்ரட் கே போயிருக்கு, இனிமேதான் மெயின் பிக்சர் பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய ட்வீட்ஸ் போட்டிருந்தாங்க.
ஆ சாம்பிள் நினைச்சாங்கன்னா பண்ண முடியும். அவங்க நினைச்சாங்கன்னா உடனே அவங்களால வந்து பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவங்க ஐடி விங்கு செம ஸ்ட்ராங். அதாவது சம்பளம் கொடுக்காம தான் அவங்களே எல்லாருமே கட்சியில் உள்ள எல்லாருமே IT wing தான்.
ம்.
ஏன்னா எல்லாமே யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, இல்லை எல்லாருமே IT wing தான். அப்போ இதுதான் அங்கே போயிட்டு இருக்கு. அதுக்கு இல்லாமல் இப்போ வரைக்கும் அண்ணாமலை என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, அன்னை தமிழ் தமிழ் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி, இப்போ திமுக வந்து தமிழ் வாழ்க்கைன்னு போட்டிருக்கு, இவர் வந்து அன்னை தமிழ் வாழ்க்கைன்னு சொல்லி அதுல எப்படி காவி கொண்டு வர்றாங்கன்னா நிச்சயமே. ஸோ இந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு போர் நடக்குது. இது அண்ணாமலை அப்படியே வந்து மாத்திட்டாப்ல, பிரச்சனையே Divert பண்ணி அண்ணாமலை வெர்சஸ் உதயநிதி, இவங்க தமிழுக்கு யார் வந்து உறுதியா உறுதுணையா இருக்காங்க, திமுகவா பாஜகவாங்கிற மாதிரி தமிழ் வாழ்க அன்னை தமிழ் வாழ்க அப்படிங்கிற மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி, புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, ஹிந்தி திணிப்பு, இதெல்லாம் எல்லாம் மாத்தி அப்படியே தமிழ்நாடு பிரச்சனையை மாத்திட்டாங்க.
அந்த பிரச்சனையே வந்து அவர் ரொம்ப ஓகே. ம் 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 அவரோட தோரணையே அந்த மினிஸ்டர் பேசும்பொழுதே ரொம்ப திமிராதான் பேசினாங்க.
ஆமா ஆமா,
அங்கிருந்துதான் அந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் இதுக்கு பின்னாடி இருக்கும் பொழுது அது எல்லாத்தையுமே திசை திருப்புற மாதிரி இப்போ வேற ஒரு சண்டையை ஆரம்பிச்சு விட்டாங்க.
அழகா அழகா பண்ணிட்டாங்க. அழகா திமுகவும் அதுக்கேற்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. இதை வந்து இந்த விஷயம்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி வந்து ஃபியூச்சர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து எதிர்கொள்றதுக்கான இப்பயே அதுக்கான ஸ்டீப்புகள்லாம் அரங்கிடும்.
எல்லா பாலிடிக்ஸையுமே இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒண்ணு ஒண்ணா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இப்பயே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக இதை வந்து சரியா கையாண்டிருக்கும். திமுக அந்த இந்தி திணிப்பை வந்து ரொம்ப தீவிரமா கையாண்டு தீவிரமா இதுக்கு போராட்டத்துக்கு மத்திய அரசுக்கு எதிராக போராட்டங்களை அறிவிச்சு மிக தீவிரமா எல்லா மாவட்டங்களையும் போராட்டங்களை வச்சு பெரிய ஒரு ஒரு அழுத்தத்தை வந்து மத்திய அரசு கொடுத்துருக்கணும்.
ஹிந்தி திணிப்பு
ஆனா திமுக இன்னமும் அமைதியா இருக்காங்க.
ஆக்சுவலா நிறைய பேர் அதான் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களே, ஹிந்தி திணிப்பு அந்த ப்ரொட்டஸ்ட் அப்படின்னாலே திமுக தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா,
அதே மாதிரி திரும்ப இன்னொரு சந்தர்ப்பம் திமுக கிடைச்சிருக்கு,
இன்னைக்கு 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 வந்து உலக தாய்மொழி தினம் இன்னைக்கு. அதாவது வங்காளதேசத்துல ஆஹ் உருது மொழியை திணிச்சதுக்காக நிறைய வங்காளிகள் போராடி அங்க வந்து அந்த அந்த போராட்டத்துல இறந்தவங்களுக்காக அந்த நினைவு நாளுக்காக இன்னைக்கு வந்து உலக தாய்மொழி தினம். அதாவது இன்னைக்கு ஆஹ் பிப்ரவரி இருபத்தொன்னு இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அதே போல இந்திய எதிர்ப்புல ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்ணூறு பேருக்கு மேல வந்து இறந்திருக்காங்க. இன்னும் கணக்குல வராத நிறைய பேர் இறந்திருக்காங்க. அந்த ஜனவரி இருபத்தஞ்சுக்கு திமுகவோ இல்லை அதிமுக அரசோ ஆஹ் விடுமுறை கொடுத்துருக்காங்களா, இல்லை வந்து அதுக்கான ஆஹ் அங்கீகாரம் கொடுத்து கொடுத்துருக்காங்களாங்கிறது இல்லை.
அதுக்கான அங்கீகாரம் ப்ராப்பரா கொடுத்திருப்பாங்களா அப்படின்றது. உம்
குறிப்பா திமுக, ஏன்னா திமுக தான் அதை அதை வச்சுதான் ஆட்சிக்கே வந்தாங்க. அதிமுக அதுக்கு பிறகுதான் திமுக தான் ஆட்சிக்கு வந்தாங்க. திமுக என்ன பண்ணுச்சு, மொழிப்போர் தியாகிகளுக்காக என்ன பண்ணாங்க? அதுக்கு வந்து அரசு விடுமுறை கொடுத்துருக்கலாம், தமிழ் அரசு நினைச்சா கொடுக்கலாம், ஆனா கொடுக்கல. அதுக்கான அங்கீகாரம் எதுவும் கொடுத்துருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஆனா எங்கேயோ உள்ள வங்காளதேசத்துக்கு வந்து உலகம் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இங்க இவ்வளவு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லி அங்கீகாரம்.
இந்த மொழி போர் விஷயத்துலயுமே நான் மணியரசன் ஐயா கிட்ட பேசும்போது அவர் சொன்னாங்க, திமுக வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க, ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல மத்திய அரசு கிட்ட இருந்து அழுத்தம் வரவும் திமுக பின் வாங்கிட்டாங்க, முழுக்க முழுக்க மாணவர்கள் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பின்வாங்கிட்டாங்க. மாணவர்கள் போராட்டம். ஆமா, இப்ப ஜல்லிக்கட்டு போராட்டமே எடுத்துங்க, முதல்ல ஆரம்பிச்சது ஒரு பத்து பேர் தான், அவங்க தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க.
உம்
அப்படியே போக போக வந்து தமிழ்நாடு முழுக்க அது பெரிய பிரச்சனையானோடனே அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, சென்ட்ரல் கவர்மெண்ட்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. தமிழ்ங்கிற உணர்வு வந்து என்னைக்குமே மக்கள்கிட்ட, தமிழ் மக்கள்கிட்ட இருக்கும்போது அதை வந்து நீங்க வந்து தடுக்க முடியாது.
உம்
அதை வந்து கொண்டு வரக்கூடாது, அதை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆஹ் இப்ப இருக்க திமுக அரசா இருக்கட்டும், ஓரளவுக்கு தான் போகலாம், ஓரளவுக்கு தான் தமிழ்ங்கிற விஷயத்தை நம்ம எடுத்து போய் மக்கள்கிட்ட கொண்டு போவோம். எந்த அளவுக்கு இது அரசியலா பயன்படுத்தணும் தான் கொண்டு போகலாம். ஆனா அதுக்கு மேல தமிழ்ங்கிற விஷயத்த வந்து எடுத்துட்டு போனோம்னா அது இங்க உள்ள ஆட்சியாளர்களுக்கே பெரிய ஆபத்தாயிரும். அந்த பயம்தான் ஆஹ் ஈழத்தமிழர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலை நடந்த போராட்டங்களை அடக்குனதா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு வந்து கடைசி நேரத்துல வந்து அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகும் அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கெல்லாம் திட்டமிட்டாங்க. ஸோ அதெல்லாம் முடக்குனதா இருக்கட்டும், இப்போ இந்த தமிழ் விஷயத்தை வந்து கொண்டு போகாம வேற இதுக்கு கன்வெர்ட் பண்றது மாத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் அதுக்கான விஷயங்கள்.
ஆனா லட்டு மாதிரி கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களே வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, பர்பஸாவே மிஸ் பண்ணிட்டாங்க நம்ம எடுத்துக்கலாம்.
திமுக மிஸ் பண்ணிட்டாங்க, திமுக மிஸ் பண்ணிட்டாங்க, பர்பஸாவே தான் மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆஹ்
பர்பஸா இது, ஏன்னா இது மத்திய அரசுகிட்ட அவங்க இணங்கி தான் போகணும், இணங்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு உதயநிதி போய் Modi யை பார்க்குறாரு, ஸ்டாலின் போய் Modi யை பார்க்குறாருங்கும் போது இவங்க இணக்கமாக தான் இருக்காங்க. நாங்கள் அங்கே ஆட்சி பண்ணுறோம், நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் இணக்கமாக தான் இருக்காங்க. அப்போ பர்பஸாக தான் அதுக்கான வேலை நடக்குது.
இது இது ஒரு பக்கம் இருக்கும்போது அதிமுக தேர்தல் களத்துக்கு ரொம்ப தீவிரமா தயாராயிட்டு இருக்காங்க. பாமகல இருந்து பேச்சுக்கள் அதிமுகவுடன் இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், ஜி கே மணி போய் பார்த்துட்டு வந்திருக்காரு நேற்றுக்கு. அது என்னன்னா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணிக்கு வந்து தயாராக இருப்பாங்க, ஒன்று சேருவாங்கங்கிற சூழல் வந்து போகிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் பாமக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக முத நாள் வந்து அதிமுகவோட கன்ஃபார்மாக நான் கூட்டணி வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே பாஜக போனது வந்து அதிமுக தரப்புலேருந்து அந்த கூட உள்ளவங்க கீழே உள்ளவங்களாகட்டும் இல்லை இபிஎஸ்ஆ இருக்கட்டும் எல்லாரு மேலேயும் அது வந்து ரசிக்கப்படலை, அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல.
பாஜக கூட இருந்தாங்க. ம்.
பாமக இப்படி வந்து முத நாள் சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து மாத்துறது வந்து பாமக நம்பகத்தன்மையே கேள்விக்குறியா இருக்கு.
ஓட நம்பகத்தன்மை கேள்விக்குறியா. ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதிமுக அதிமுக கூட்டணியில வந்து பாமக இணையுது. இணைஞ்சவனையுமே வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து அன்புமணிக்கு கொடுக்குறாங்க.
அன்புமணி அவர்கள். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பாமகவுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அதுல வந்து அஞ்சு சீட்டு வந்து எம்எல்ஏல வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ இவ்வளவு அதிமுக அவங்களுக்கு வந்து நிறைய ஃபேவர் பண்ணுது. ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்க, சட்டமன்றத்தில் அவங்க வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய வேலைகள் கொடுத்துருது, ஃபேவர் நிறைய பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு முத நாள் பேசிட்டு அடுத்த நாள் ரொம்ப நம்பினாங்க. அதிமுக ரொம்ப நம்பினுச்சு பாமக வந்துருன்னு சொல்லிட்டு ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து பாமக வந்துருச்சுன்னா பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அடுத்த நாள் மாறினதும் அதிமுக அந்த நம்பகத்தன்மை இழந்துருச்சு. இப்போ இன்னைக்கு போய் நேற்று போய் அவங்க போய் ஜி கே மணி பார்த்துட்டு வந்து முதற்கொண்டும் அன்புமணி அவர்களுக்கு வர ஜூலை மாதம் வந்து ராஜ்யசபா எம்பி முடியுது.
அந்த ராஜ்யசபா முடியுது. ஓகே.
அதுக்காக போய் அதிமுக நினைச்சாதான் பண்ண முடியும், பாமக ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுக நினைச்சாதான் ராஜ்யசபா எம்பி சீட்டு அவங்களுக்கு வந்து மறுபடியும் கொடுக்க முடியும், ராஜ்யசபா எம் எம்பியா அவர் தொடர முடியும். சரிங்களா? அதனால போய் பார்த்து வந்திருக்காங்க. இது கூட்டணிக்கான முஸ்திபுகளா வந்து செய்திகள் வெளிவந்தாலும் பாமகவை நம்ப முடியாதுங்கிறது தான் அதிமுகவில் உள்ள நிர்வாகிகள் தரப்புல சொல்லப்படுது. அதை நம்ப முடியாது, நம்புறதுக்கு அவங்க தயாரா இல்லை.
ஓகே.
அதனால
இதுல இதுக்கு இடையில இலவு காத்த கிளி மாதிரி தேமுதிக வேற ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இருக்காங்க.
தேமுதிகவும் ராஜ்யசபா எம்பி சீட்டு ஆமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தேமுதிக நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அதிமுக கூட. எடப்பாடி கூட வந்து பிரேமலதா விஜயகாந்த் இவங்கெல்லாம் நல்ல ஒரு தொடர்புல இருக்காங்க, நல்ல நல்ல ஒரு உறவுலையும் இருக்காங்க.
ஓகே.
அதாவது ஒரு நம்பகத்தன்மை நம்பகத்தன்மை வேணும்ல, அதுல வந்து நல்ல இதுல இருக்காங்க. அதனால அது பிரச்சனை கிடையாது. ஒரு காலத்துல தேமுதிக அங்கிட்டு பேசுவாங்க அங்கிட்டு பேசுவாங்க, நிறைய இடத்துல மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ வந்து அதிமுக கூட்டணி போனதுக்கு பிறகு அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் அதிமுக தரப்புல நம்பப்படுது.
இப்போ வந்து ஒரு ம்
ஸோ அதனால அது அது ஒன்றும் தேமுதிக தரப்புல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஆனா பாமக கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து இவங்க நம்பகத்தன்மையை செக் பண்ணிட்டு வேற ஏதாச்சும் இடையில ஏதாச்சும் அவங்களை ஏதாச்சும் ஒரு அக்ரிமெண்ட்டோ சம்திங் ஏதாச்சும் நீங்க நீங்க உங்களை எப்படி நம்புறதுன்னு கேட்டுதான் அதிமுக கொடுத்துங்கன்னா கொடு கொடுப்பாங்க.
பாமகவுடைய
நீங்க கூட வரணும்னா இதை நான் நான் நீங்க எப்படி நம்புறது அப்படின்னு தான் கொடுப்பாங்க.
ஓகே. அக்ரிமெண்ட் பெட்டியில வச்சு கொடுப்பாங்களா எப்படி?
ஏதோ ஒரு பெட்டியில வச்சு கொட்டி வச்சு ஏதாச்சும் கொடுப்பாங்க, பையில வச்சு கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று வச்சு கொடுப்பாங்க.
கேக்குறேன், பெட்டியில ஃபைல்ல வச்சு கொடுப்பாங்களா பெட்டியில வச்சு கொடுப்பாங்களா? சரி, ஓகே ஓகே.
ம் அப்படிதான் நம்பப்படுது.
ஓ ஆஹா.
இப்ப அதனாலதான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இதுதான் நேத்துக்கு வந்து டிபேட் பண்ணிருக்க வேண்டியது. ஊடகங்கள்லாம் நேற்று வந்து அதிமுக கூட்டணி வந்து உறுதியாயிட்டா இல்லை வந்து பாமக அதிமுக கூட்டணி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுதான்னு சொல்லி நேற்று டிபேட் பண்ணிருக்க வேண்டியது.
ம்.
நேற்று டிபேட் வந்து வேற எல்லாம் வேற அண்ணாமலை உதயநிதி தான் போயிட்டு இருக்கு. அதிமுகல என்ன நட மாற்றங்கள் நடந்தாலும் அதிமுக ஸ்ட்ராங் ஆனாலும் ஊடகங்கள் விவாதம் நடத்தாது.
ஓகே.
ஏன்னா ஊடகங்கள் எல்லாமே வந்து திமுக தரப்புல உள்ளவங்க தான் வந்து தலைமையா இருக்கறனால ஊடகங்கள் அந்த வேலையை செய்யாது.
ஒருவேளை அதிமுகல ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு அப்படின்னா கூட அதை தலைப்பா போட்டு
ஆமா, தலைப்பா போட்டு அதை ஒரு ஊடக செய்தியா மாத்துவாங்க. செங்கோட்டையன் வந்து ஒண்ணுமே சொல்லல, போலப்பா எனக்கு வந்து விருப்பம் இல்லை, ஆனா போகலன்னு சொன்னாரு.
ம்.
நேரா எல்லாரும் வீட்டுக்கு வந்து எல்லாரும் போயிட்டாங்க. அந்த மாதிரி சின்னதா எது சலசலப்புனா அது ஒரு பெரிய ஒரு ஊடக பிரச்சனையை மாத்தி அதிமுக இன்னும் வீக்கா இருக்கு, அதிமுக அவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி அந்த ஊடகங்களை அந்த அந்த அதை வந்து தலைப்பா வச்சு ஊடக விவாதம் நடத்துவாங்க.
ம்.
அதிமுக எவ்வளவு மோசமா இருக்கு, இபிஎஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்புல இருந்து உட்காந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
இப்ப விஜயோட கூட்டணி அதிமுக வைக்க போறாங்க, அது ரொம்ப பாசிபிலிட்டி இருக்கு, கிட்ட கிட்ட வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான பேச்சுகள்லாம் அடிபடுது.
கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுன் அந்த வேலையை தான் செய்வார். இப்ப போயிருக்க ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து திமுக வீழ்த்துறதுக்கு என்ன வழியோ, இப்ப விஜய் வந்து அதாவது தனிச்சு நின்று இது பண்ற ஐடியா உள்ள ஆள்லாம் கிடையாது.
ஓகே.
அவருக்குன்னு எந்த ஐடியாவும் கிடையாது.
ம்.
நமக்கு வின் பண்ணணும், அவ்வளவுதான். வின் பண்ற ரேஸ்ல தான் வந்து பந்தய குதிரையில தான் கட்டுறவர் தான் விஜய் அவர்கள். அதனால அந்த காலத்துல இருந்தே வெற்றியே ரசிச்சுக்கிட்டு இருந்தவர், வெற்றியே பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் அவர்கள் தனிச்சு நின்று நம்ம ஜெயிச்சு நம்ம வருவோங்கிற முடிவுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த முடிவு எடுக்க மாட்டாரு. ஆஹ் கண்டிப்பா வந்து ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கூட கூட்டணி சேர்றது தான் அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. அது ஆகணும்னு இப்போ வந்து அதிமுக கூட கூட்டணி தான் போவாங்க, வேற வழியே கிடையாது.
ம்.
கண்டிப்பா தவெக அதிமுகவோட தான் கூட்டணி சேரும். பெரும் ரொம்ப நீ என்னதான் அதிமுக வீக்காக காமிச்சாலும் இல்லை தா தவெக வந்து தனியா நிக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து பேசினாலும், ஊடகத்தில் உள்ளவங்க ஜேர்னலிஸ்ட் என்ன தனியா பேசினாலும் தனிச்சு நின்று தான் தவெக தன்னோட இதை பவரை ப்ரூஃப் பண்ணிட்டு அப்புறம் கூட்டணி போகலாம்னு சொன்னாலும் விஜய் அவர்கள் அந்த முடிவு எடுக்க மாட்டார்.
பவரை பார்க்கணும். ஆ.
அவருக்கு தேவை வெற்றி தான், அவருக்கு தேவை அதிகாரம் தான். அந்த அதிகாரத்தை பெறத்துக்கு விஜயகாந்த் மாதிரி முன்னாடியே ஒரு முடிவு எடுத்தார். விஜயகாந்த் கூட முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் தனிச்சு போட்டிட்டார். அந்த முடிவு கூட எடுக்க மாட்டார். முத முடிவே வந்து கூட்டணி தான் எடுப்பார். அப்ப இதுக்கான இப்போக்கி உள்ள ஒரே பாசிபிலிட்டி அதிமுக கூட தான்.
அதிமுக மட்டும்.
நீங்க தாவேக்கால உள்ளவங்க யாருமே வந்து அதிமுகவை பத்தி பேச மாட்டாங்க. அதிமுக ஊழல், இதுக்கு முன்னாடி வந்து என்ன ஆட்சியில இருந்த அதிமுகவை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. திமுக மட்டும் பேசுவாங்க, பாஜகவை லைட்டா பேசுவாங்க, காங்கிரஸ் கூட பேச மாட்டாங்க. காங்கிரஸ் கூடயும் ஒரு உங்களுக்கு சாஃப்ட் கார்னர் இருக்கும்போது ஆதவ் அர்ஜுன் இந்த வேலையை செய்வார். அந்த வேலையை செஞ்சு அதிமுகவை வந்து ஒரு
இப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு கூடுதலா வந்து இன்னொரு பொறுப்பும் போட்டிருக்காங்களாம். லைக் இந்த இப்போ வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் நிறைய நியமிச்ச போது இந்த மாவட்ட செயலாளர்கள் மேல எல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி இப்ப போட்ட மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் கவனிக்க சொல்லி ஆதவ் அர்ஜுனாவுக்கு கூடுதல் பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது.
இன்னும் ஒரு காலத்துல ரெண்டு தலைவர் கூட ஆகலாம். அதாவது விஜய் அவர்கள் ஒரு தலைவராகவும் ஆதவ் வந்து இன்னொரு தலைவராகவும் கூட பார்க்கலாம். நான் அதாவது இவங்களோட ஆதவோட நடவடிக்கையா இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், ஆதவ் வந்து தாவேக்காவை எப்படி வேணாலும் அவர் பயன்படுத்திப்பார்.
ஆஹா.
அவர் ஒரு எமர்ஜிங் லீடரா வந்து அங்கே தாவேக்காவை வச்சு பயன்படுத்திப்பார். விஜயை யூஸ் பண்ணிப்பாரு, விஜயும் ஆதவை வந்து பயன்படுத்திப்பார்.
ஓகே.
அதனால வந்து அங்க ஒரு புஸ்ஸி ஆனந்துக்கெல்லாம் வந்து இனிமே அங்க வேலைகள் வந்து குறைவா இருக்கும்.
ரொம்ப குறைவாயிட்டு.
ஆதவ் ஆதவ் அதுக்கான வேலையை பார்த்து அதுக்கான கட்சியை வந்து கையப்படுத்துறதுக்கு, கட்சியை வந்து தொடர்ந்து தன்னோட கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு எல்லாத்தையும் பண்ணுவார். ஏன்னா பிரசாந்த் கிஷோரையே வந்து விஜய் கிட்ட கொண்டாந்து வருங்கிற ஒரு நேம் வந்திருக்கும், பேர் வந்திருக்கும். அப்போ ஒரு ஆதவ் மேல இன்னும் விஜய்க்கு பெரிய நம்பிக்கை வந்திருக்கும். ஏன்னா பிரசாந்த் கிஷோர்னா ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவுக்கு வேலை பார்க்கறதுக்கு அட்வான்ஸ் வாங்கினவர்.
ஓகே.
அவரையே தாவேக்காவுக்கு வேலை பார்க்கறதுக்கு கூட்டம் கொண்டாந்து வச்சிருக்கீங்கன்னா அவரு ஆதவ் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வந்து
ஓகே, நம்ம ஜெயிக்கணும்ன்றதுல ஆதவுக்கு நாட்டம் இருக்கு அப்படின்னு விஜய் நம்ப ஆரம்பிச்சிருவாரு.
திமு ஆமா ஆமா விஜய்க்கு நாட்டம் இருக்கு.
ஓகே,
திமுக தோக்கடிக்கிறது வந்து ஆதவோட ஒரு கனவா இருக்கு. அதனால அதுக்கு என்ன மாதிரி வேலைகள், எது மாதிரி கூட்டணிகள், எந்த மாதிரி தேர்தல் வியூகம் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்வார்.
தொடர்ந்து பேசலாம். நான் நிறைய விஷயங்களை இன்னைக்கு பேசியிருக்கோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.